ஹலோ, ரம ரம போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். இருப்பினும் உணவு தொடாமலே இருந்தது. நிறைய தினங்கள் அவர் சாப்பிடாமலே இருக்கிறார். இருள் சூழ்ந்த சில நேரங்களில் தனிமையில் இருப்பவர் தனது குடிசையிலிருந்து வெளியே வருகிறார். வயல்களில் நடப்பது மட்டுமே அவர் எடுக்கும் ஒரே பயிற்சி. நாங்கள் வளாகத்தை கடந்து ஒரு நவீன குடிசையை அடைகிறோம். அது கல் பலகைகளாலும் வர்ணம் பூசப்பட்ட மர கம்பாலும் உறுதியாக கட்டப்பட்டுள்ளது. உதவியாளர் மற்றொரு சாவியை எடுத்து ஒரு கனமான கதவை திறக்கிறார். இந்த முன்னெச்சரிக்கைகள் அனைத்தையும் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். ஏனென்றால் முனிவரின் உடைமைகள் மிக குறைவு என்று வேலைக்காரன் எங்களிடம் சொல்லியிருந்தான். அதன் பிறகு அந்த மனிதன் நமக்கு ஒரு சுருக்கமான விளக்க கதையை சொல்கிறார். சில ஆண்டுகளுக்கு முன்பு அமைதியான முனிவர் குடிசையில் எந்த பூட்டுக்களோ அல்லது நுழைவாயில்களில் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் வசித்து வந்தார். ஆனால் ஒரு துரதிர்ஷ்டவசமான நாளில் கள்ளு சாராயத்தால் குடி போதையில் இருந்த ஒரு மனிதன் வந்தான். முனிவரின் பாதுகாப்பற்ற நிலையை பயன்படுத்தி அவரை தாக்கினான். குடிகாரன் தனது தாடியை இழுத்து ஒரு குச்சியால் அவரை அடித்தான். அருவருப்பான அடைமொழிகளை கொண்டு அவரை திட்டினான். 10 இளைஞர்கள் பக்கத்தில் விளையாடி கொண்டிருந்தார்கள். அவர்கள் இந்த தாக்குதலின் சத்தம் கேட்டு உள்ளே ஓடி வந்தார்கள். அவர்கள்தான் குடிசைக்குள் நுழைந்து முனிவரை காப்பாற்றினார்கள். அதே நேரத்தில் அவர்களில் ஒருவர் அருகிலுள்ள வீடுகளுக்கு ஓடி அனைவருக்கும் தகவல் தெரிவித்தார். சிறிது நேரத்திற்குள் நிறைய பேர் உற்சாகமான கத்தலுடன் கூடினார்கள். ஒரு மரியாதைக்குரிய புனித மனிதரை தாக்கத் துணிந்த குடிபோதையில் இருந்த முரடனை தவறாக கையாளத் தொடங்கினார்கள். மிகவும் கொடூரமான அந்த மனிதன் கொலை செய்யப்படுவதற்கான வாய்ப்பு வந்தது. இந்த அத்தியாயம் முழுவதும் முனிவர் தனது வழக்கமான அமைதியுடன் இருந்தார். இப்போது அவர் தலையிட்டு பின்வரும் செய்தியை எழுதி காட்டினார். இந்த மனிதனை நீங்கள் அடித்தால் அது என்னை அடிப்பதற்கு சமம். அவரை போக விடுங்கள், ஏனென்றால் நான் அவரை மன்னித்து விட்டேன். முனிவரின் வார்த்தை எழுதப்படாத சட்டம் என்பதால் அவரது வேண்டுகோள்படி விருப்பமின்றி கீழ்ப்படிந்து குற்றவாளியை விடுவித்தார்கள்.
பணியாளர் அறைக்குள் எட்டிப் பார்த்து, முனிவர் இன்னும் தியானத்தில் இருக்கிறார், முற்றிலும் அமைதியாக இருக்குமாறு எங்களை எச்சரித்தார். நான் என் காலணிகளை அவிழ்த்து இந்து வழக்கத்தின் தவிர்க்க முடியாத கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வறண்டாவில் விட்டு விட்டு வருகிறேன். நான் என் தலையை குனிந்தபோது சுவரில் ஒரு சிறிய தட்டையான கல்லை கண்டேன். அதன் முகத்தில் தமிழ் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. ஒருபோதும் பேசாத முனிவரின் இருப்பிடம் என்று என் தோழர் மொழிபெயர்க்கிறார். நாங்கள் ஒரு அறை கொண்ட குடிசைக்குள் நுழைகிறோம். அது உயரமாக 4 கூரையுடன் இருக்கிறது. மிகவும் சுத்தமாக உள்ளது. சுமார் ஒரு அடி உயரமுள்ள ஒரு உயர்த்தப்பட்ட பளிங்கு மேடை தரையின் மையத்தில் கட்டப்பட்டுள்ளது. அதன் மேற்பரப்பு செழிப்பான வடிவிலான பாரசீக கம்பளத்தால் மூடப்பட்டிருக்கு. இந்த கம்பளத்தின் மீது அமைதியான முனிவரின் நுழைவாயில் அமர்ந்திருக்கிறார். ஒரு அழகான மனிதனை கற்பனை செய்து பாருங்கள். அவரது தோல் பழுப்பு நிற கருப்பு நிறத்தில் பிரகாசிக்கிறது. அவரது உடல் நன்றாக நிமிர்ந்துள்ளது. மேலும் பிரம்மா எனக்கு காட்டிய யோகா ஆசனங்களில் ஒன்றாக நான் உடனடியாக அடையாளம் காணும் ஒரு விசித்திரமான அணுகுமுறையில் அவர் அமர்ந்திருக்கிறார். இடது கால் இரட்டிப்பாக பின்புறமாக உள்ளது. இதனால் கால் உடலின் அடிப்பகுதிக்கு கீழே இருக்கும். வலது கால் இடது தொடையின் குறுக்கே சுழற்றப்பட்டுள்ளது. முனிவரின் முதுகு, கழுத்து மற்றும் தலை ஓர் நேர் கோட்டை உருவாக்குகின்றன. அவரது தலைமுடி நீண்ட கருப்பு இழைகளாக தோள்கள் வரை விழுந்து தலையை சுற்றி அடர்த்தியாக தொங்குகிறது. அவரது கன்னத்தில் ஒரு பரந்த கருப்பு தாடி உள்ளது. அவரது கைகள் முழங்கால்களுக்கு மேல் கட்டப்பட்டுள்ளன. உடல் குறிப்பிடத்தக்க வகையில் நன்கு வளர்ந்திருப்பதை நான் கவனிக்கிறேன். அது மிகவும் தசைநார் மற்றும் அவர் தெளிவாக ஆரோக்கியமான நிலையில் இருக்கிறார். அவர் அணிந்திருக்கும் ஒரே ஒரு துணி அவர் இடுப்பு துணி மட்டுமே. நன்றி, வணக்கம். ரமா ரமா போட்டு.